ஹலோ சொந்தங்களே, வணக்கம் and welcome our channel. Annur bus ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 3.31 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டோட வந்து 2 BHK வீடு, 3 கார் நிப்பாட்டுற மாதிரி EB connection, தண்ணி கனெக்ஷனு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் கொடுத்து நச்சுன்னு பெரிய ஹால் கொடுத்து 2 பெட்ரூம் கொடுத்து கிச்சன் அக்னி மூலையில் அட்டகாசமாக கொடுத்து இந்த வீடை நச்சுன்னு கட்டி அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட ஒரு வீடை வந்து பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஒர்த்தான வீடுங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம அன்னூர் பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியரஸ்ட்டாக வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அன்னூர் பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா நான் காமிச்சிருக்கேங்க. இந்த அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த அழகிய 2 BHK வீடு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் அமைஞ்சிருக்குங்க. அந்த ஹைவேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 35க்கு 43ங்கிற டைமென்ஷனில் நமக்கு 3.31 சென்டில் 1440 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம நச்சுன்னு ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு நல்ல ஒரு 3 கார் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு போட்டு கொடுத்து இந்த வீடு நல்ல ஒரு கேட்டு ஒரு போட்டு கொடுத்து நச்சுன்னு இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. மாசு மாசுங்க. DTCP approved சைட்டுங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் நல்ல ஒரு மெயின் டோர் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷீட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. 10க்கு ஒரு 43 டைமென்ஷனில் நமக்கு EB connection வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 1.5 வருடம் தாங்க ஆகுது. பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடை சுற்றியும் கேப் விட்டு தாங்க கட்டியிருக்கிறாங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வர்றதுக்கு நமக்கு ஒரு அடி விட்டுருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. பக்கா மாசுங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 39 லட்ச ரூபாய்க்கு இந்த 3.31 சென்ட்டில் காம்பவுண்டு போட்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்துருக்குங்க. ஜலமூல ஜம்முன்னு தண்ணி தொட்டியும் நமக்கு Salt water connection நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க. நாளைக்கு வீடு மேலே கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம செம்ம ஒர்த்துங்க. இந்த ஒரு 39 லட்ச ரூபாய்க்கு வீடு தொலாவிட்டு இருக்கிறவங்க உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா யோசிக்காதீங்க. ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கிரானைட்டில் லாபம் நட்டா லாபம்னு நமக்கு 2 ஸ்டெப் வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய டீ கூட்டில் நல்ல ஒரு பெரிய டோர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக கொடுத்துருக்காங்க.
நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஹால், லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஸ்பான்லைட்டோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு டிசைன்டு ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. நமக்கு டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸ் வந்து நல்ல ஒரு லைட் டிசைன், லைட் கலரில் நமக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலில் விண்டோவும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் காம்பேக்டாக வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் அண்ட் லாப்ஸ் எல்லாம் வச்சு விண்டோஸ் வச்சு டைல்ஸ் ஒர்க் பண்ணி எக்ஸாஸ்டர் ஃபேன் கொடுத்து நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் விண்டோஸ் அண்ட் லாப்ஸ் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் வெஸ்ட் கார்னரில் குபேர மூலையில் நமக்கு கும்முன்னு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் லாப்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாம் வச்சு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கெலாம் பண்ணி நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3.31 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருட பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நார்த் வெஸ்ட் கார்னரில் நமக்கு வாய் மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஸ்துல குறையில்லாமல் கட்டியிருக்கிறாங்க. 3க்கு 3ங்கிற சைஸில் இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 4க்கு 4ங்கிற சைஸில் பாத்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டேப்ஸ் எல்லாம் வச்சு இபி கனெக்ஷன் இருக்குங்க. DTCP அப்ரூவ்டுங்க. சுற்றி வர காம்பவுண்டு ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஒரு அடி 1.5 அடி விட்டு தாங்க நமக்கு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு சுற்றி வீடு இருக்குதுங்க. நமக்கு நேஷ்னல் ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு 500 மீட்டர்ஸ் இந்த வீடு இருக்குங்க. அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜஸ்ட்டு 200 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஸ்டேர் கேஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர் டேங்க் வந்து வச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய ரோடு நமக்கு கொடுத்துருக்காங்க. 23 அடி ரோடு, நல்ல ஒரு பெரிய ரோடு கொடுத்துருக்காங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா தெரியும் வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்குங்க.
3.31 சென்ட்டில் 2 BHK வீடு, காம்பவுண்டு போட்டு இபி கனெக்ஷனு, வாட்டர் கனெக்ஷனு எல்லா அமைன்மெண்ட் கொண்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 லோ பட்ஜெட்டாக ஒரு 39 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. அன்னூர் டு 2 கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க. தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு 6000 லிட்டர் தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நேஷ்னல் ஹைவேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 500 மீட்டர்ஸில்.